ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்தி இரண்டு. அங்கன் மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோ கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தெலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சற்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டாலே போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார். திருப்பாவையின் பாடல்கள் அனைத்தையும் மார்கழியில் மட்டுமல்ல, என்னாலும் பக்தியுடன் படித்தால் போதும். அதற்கு அவகாசம் இல்லையா? கோவிந்தா, விக்ரமா என்ற எளிய பதங்களை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை நம்மீது பட்டுவிடும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.